அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சாரம் திட்டம். இப்போ லாஸ்ட் 1 வீக் முன்னாடி வந்து நம்ம பிரதமர் மோடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது சூரிய ஒளியிலேருந்து நம்ம மின்சாரம் எடுத்து யூஸ் பண்ணோம்னா, அதுக்கு வந்து மானியம் குடுக்குறாங்க. அது போக வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிற பத்தி இன்னைக்கு கம்ப்ளீட் டீட்டெயில் பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூரிய ஒளியிலேருந்து மின்சாரம் எடுத்து நம்ம வீட்ல அதாவது மொட்டை மாடியில வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணோம்னா மானியம் குடுப்பாங்க. ஓகேங்களா? வீடுகளில் சூரிய மின்சாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் பிரதமரின் சூரிய வீடு என்ற பெயரில் இலவச மின்சார திட்டத்தை 75,000 கோடி முதலீட்டுல போன வாரம் மோடி வந்து ஆரம்பிச்சு வச்சாருங்க. இந்த திட்டத்தின்படி வீட்டின் கூரையில் வந்து சோலார் பேனல்களை பொருத்திக் கொள்ளும் வீடுகளுக்கு மாதம் 300 யூனிட் வரை மின்சாரம் இலவசமாக வழங்கப்பட இருக்குது. அதே மாதிரி தற்போது வீடுகள் மேற்கூரையில் சோலார் பேனல்கள் பொருத்துவதற்கு மத்திய அரசு மானியம் வழங்குது. ஓகேங்களா? எல்லாம் மேலே வந்து சோலார் பேனல் இது பண்றதுக்கு மானியம் வழங்குது. அது என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கீழே பார்க்கலாங்க. அரசு மானியம் தருவதால் பல வீடுகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் இப்போது மேற்கூரையில் சோலார் பேனல்களை பொருத்துகின்றன. ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா, மாதம் வந்து 300 யூனிட் நீங்கள் இது பொருத்திட்டீங்க அப்படின்னா, மாதம் 300 யூனிட் வரைக்கும் நீங்கள் ஓட்டுனீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து 300 யூனிட் வந்து இலவசமாக மின்சாரம் வழங்குவாங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா, இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணோம். நான் அப்ளை பண்ணுறது வந்து இன்னொரு வீடியோ செப்பரேட் வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துடலாங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தின்படி குடியிருப்பு வீடுகளுக்கு 1 கிலோவாட் முதல் 2 கிலோவாட் வரை திறனுள்ள சோலார் பேனல்கள் அதாவது 1லேருந்து 2 கிலோவாட் வரைக்கும் நீங்கள் பொருத்துனீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரூ. 30,000 மானியம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி கூடுதல் திறன் கொண்ட சூரிய மின்சக்தி தகடுகள் பொறுத்தவரைக்கும் கிலோவாட்டுக்கு 18,000 வீதம் வந்து உங்களுக்கு மானியம் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் 3 கிலோவாட் வரைக்கும் பொறுத்திருக்கீங்க அப்படின்னா, அதிகபட்சம் ரூ. 78,000 உங்களுக்கு மானியம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ 1 கிலோவாட், 2 கிலோவாட் அப்படின்னா உங்களுக்கு ரூ. 30,000 மானியம் கிடைக்கும். ஓகே. ஸோ இது வந்து இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். இது வந்து நம்ம செப்பரேட் வீடியோவில் போடலாங்க. இது போயிட்டு நீங்கள் வந்து தமிழ்நாடு மாநிலம் செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட், என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னா, அதிகபட்சம் 7லேருந்து 15 நாளுக்குள்ள உங்களுக்கு மானியம் அமௌண்ட் வந்து உங்களோட வங்கி கணக்கு, பேங்க் அக்கௌண்ட், ஏன்னா நீங்கள் ஃபில் பண்ணுறப்போ வந்து கொடுக்க சொல்லியிருப்பாங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு சேர்ந்துரும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் வந்து இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு மட்டும் நம்ம பார்க்கலாங்க. நன்றி, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.